தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, போகிறவங்க, வரவங்க, பக்கத்து வீடு, எதிர் வீடு, ஆஃபீஸு எல்லாத்துக்கும் இந்த விஷயம் சொல்லுங்கள். உருவான கதை எப்படி இது உருவாச்சு, யார் கண்டுபிடிச்சா, இதை எப்படி தயாரிக்கிறது, இதில் என்ன பலன்கள், எப்படி வியாபாரம் பண்ணுறது, இதில் இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். அவங்களுக்கு பைல்ஸ் குணமாயிருச்சு, தலைவலி குணமாயிருச்சு, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் குணமாயிருச்சுங்க. ஆக மொத்தம் அவங்களுக்கு ஒரு 10 நோய் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் 5 நோய் குணமாயிருச்சாமா. டெய்லர், ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, அதாவது உட்கார்ந்துக்கிட்டே வேலை செய்கிறவங்க, டிரைவர், குறிப்பாக ஓட்டுநர்கள். மூணாவது, இதன் மூலியமாக அனுபவத்தை பெறுங்கள். ஆமாங்க, எனக்கு தூக்கமே வராதுங்க, இது யூஸ் பண்ண தூங்குறேங்க, ஆமாங்க பைல்ஸ் இருந்துங்க அப்படின்னு அனுபவத்தை பெறுங்க. புரிஞ்சுக்குங்க. நான் வந்து ஒரு வீடியோவையோ ஒரு இடத்துல ஒரு விஷயமோ பார்த்துட்டு அப்படியே சும்மா இருக்க மாட்டேங்க. ஒரு பேப்பரில் நோட் பண்ணுவாங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, பைல்ஸ், தலைவலி, தூக்கமின்மை, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வெள்ளைப்பூண்டு வெங்காய சருகு தலையணை நீங்களே செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் செய்வதற்கு நேரம் இல்லை, இல்லைங்க எனக்கு நேரம் இல்லைங்க, இல்லை பொருள் கிடைக்கலைங்க, என்னால் முடியலைங்கன்னா அம்மி தற்சார்பு சந்தையில் இந்த தலையணையை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அதற்கான ஏற்பாடு பண்ணுறேங்க. திருமதி முத்துலட்சுமி அவர்கள் மூலியமாக அவங்களை தயாரிக்க சொல்லி அம்மி தற்சார்பு சந்தையில் இதை கொடுக்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேங்க. வெள்ளைப்பூண்டு வெங்காய சருகு தலையணை மற்றும் குஷன், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பஞ்சுக்கு பதுவாக, சாதாரணமாக தலங்காணி குஷன்ல எல்லாம் பஞ்சு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, பஞ்சுக்கு பதுவாக வெங்காயத்தோல் சருகு அல்லது பூண்டு சருகு, பூண்டோட தோல், இதை பயன்படுத்தி ஒரு தலங்காணி செஞ்சு இதன் மூலியமாக பைல்ஸ் என்ற வியாதியை குணப்படுத்தலாம், தலைவலியை குணப்படுத்தலாம், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை குணப்படுத்தலாம், தூக்கமின்மையை சரி செய்யலாம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெள்ளைப்பூண்டு வெங்காய சருகு தலகாணி, வெள்ளைப்பூண்டு வெங்காய சருகு தலையணை. இந்த தலையணையை நாம் எப்படி செய்யறது, இதுக்கான பொருள் எங்கே வாங்கிறது, இந்த தலையணைனால என்னென்ன வியாதிகள் குணமாகும், இந்த தலையணை நாம் செஞ்சு வியாபாரம் செய்கிறது மூலியமா சுயசார்பு வாழ்க்கை மூலியமா நம்ம சம்பாதிக்கலாம், சுயசார்பாக இந்த தலங்காணியை விற்பனை செய்து சம்பாதிக்கலாம். இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் பொறுமையாக கவனிங்க. அதாவதுங்க, இந்த தலங்காணி தலையணை உருவான கதை எப்படி இது உருவாச்சு, யார் கண்டுபிடிச்சா, இது எப்படி தயாரிக்கிறது, இதில் என்ன பலன்கள், எப்படி வியாபாரம் பண்ணுறது, இதில் இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த தலங்கணை, இந்த வெள்ளைப்பூண்டு வெங்காய தலையணையை பயன்படுத்தி முதல்ல என்னென்ன வியாதிகளை எல்லாம் குணப்படுத்தலாம்னு பார்க்கலாங்க. இந்த தலையணையை குஷன் வச்சு உட்கார்றது மூலியமா, இந்த தலையணையை வச்சு படுக்கிறது மூலியமா பல்வேறு நோய்களை குணப்படுத்தலாங்க. ஒன்று, மூலம், பௌத்திரம், பைல்ஸ், ஃபிஸ்டுலா, உள்மூலம் வெளிமூலம், இது போன்ற இந்த பைல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் இது அருமையான தீர்வு. அடுத்தது தூக்கமின்மை. யாராவது தூக்கம் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்துச்சுன்னா இந்த தலையணையை பயன்படுத்தி தூங்குனீங்கன்னா நிம்மதியான தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். அடுத்தது உடல் உஷ்ணம். சில பேருக்கு உடம்புல உஷ்ணம் வந்து ஒழுங்காகவே இருக்காது. ஒன்று ரொம்ப அதிகமாக இருக்கும், இல்லை ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம உடம்புடைய உள் வெப்பநிலை இருக்கு இல்லைங்களா, இது வந்து 37 டிகிரி இருக்கணுங்க. இது குறைஞ்சாலும் அதிகமானாலும் வியாதி, மிகினும் குறையினும் நோய் செய்யும். இந்த தலையணைகளை பயன்படுத்தி உட்கார்ந்து படுக்கும் பொழுது நமது உடல் உஷ்ணத்தை ஒழுங்கு செய்யலாங்க. அப்போது உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் இந்த வெள்ளைப்பூண்டு வெங்காய சருகு தலையணை ஒரு தீர்வு. அடுத்தது தலைவலி, ஹெட்டேக், மைக்ரேன், ஒத்த தலைவலி, இப்படி தலை சம்பந்தப்பட்ட எல்லா வலிகளுக்கும் இந்த தலையணை ஒரு தீர்வு. அடுத்தது முடி கொட்டுதல். முடி கொட்டுதல் இந்த தலையணையில் படுக்கும் பொழுது குணமாகுது, அடர்த்தியாக முடி முளைக்குது. அடுத்து சைனஸ். சைனஸுக்கு இந்த தலையணை ஒரு அருமையான தீர்வுங்க. கழிவு நீக்கம். இந்த தலையணையை பயன்படுத்தி உட்காரும்போது படுக்கும் பொழுது நமது உடம்பில் உள்ள கழிவுகளெல்லாம் வெளியே போகுதுங்க. எலிமினேஷன் ப்ராசஸ், டீடாக்சிக், அதாவது நமது உடம்புல இருக்கிற கழிவுகள்லாம் வெளியே போகிறது. அடுத்தது கழுத்து வலி. கழுத்து வலி உள்ளவங்க இதில் படுக்கும் பொழுது கழுத்து வலி சரியாகுதுங்க. பேக் பெயின், முதுகு வலி சரியாகுது. ஆக மொத்தம் இந்த வெள்ளைப்பூண்டு வெங்காய சருகு தலையணை ஒரு சர்வ ரோக நிவாரணி, பல நோய்களுக்கான தீர்வு. சரிங்க, இந்த தலையணை உருவான கதையை பற்றி பார்க்கலாங்க. திண்டுக்கல்ல திருமதி முத்துலட்சுமிங்கிற ஒருத்தங்க, இவங்களுக்கு ஒரு அக்கா.
அந்த அக்கா ஒரு டெய்லர், உட்கார்ந்து துணி தைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு கால்வலி, முதுகு வலி, மூலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைவலி, தூக்கமின்மைன்னு பல்வேறு நோய்களால் ரொம்ப நாளாக அவஸ்தைப்பட்டிருக்கிறாங்க. இதுக்காக பல வைத்தியத்துக்கு போகும் பொழுது அவங்களுக்கு குணமாகலை. திருமதி முத்துலட்சுமி அவங்களுடைய அம்மா ஒரு வெங்காய குடோன், வெங்காயத்தை வந்து வெளிநாட்டுக்கு, வெங்காயம் பூண்டெல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க அம்மாவுக்கு தன் மகள் வந்து கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ஏதாவது செய்யணுமேனு யோசிக்கும் பொழுது திருமதி முத்துலட்சுமியும் அவங்க அம்மாவும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க 7 வருஷம் முன்னால். அந்த கம்பெனியில் இருக்கிற வீணாக வேஸ்ட்டாக போகிற வெள்ளைப்பூண்டு வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு சருகு. அது என்ன பண்ணியிருக்கிறாங்க, முதல்ல வெள்ளைப்பூண்டு அவங்க எடுக்கல, வெங்காய சருகை. அதாவது வெங்காய சருகுன்னு என்னென்னா வெங்காயத்துடைய மேல் தோல். நம்ம வீட்டில் எல்லாம் சமையல் பண்ணும்பொழுது என்ன பண்ணுவோம், வெங்காயத்தை உரிக்கும் போது தோல் மட்டும் வரும் இல்லையா, தோல். அந்த வெங்காயத்தோலை கொண்டு வந்து, வெங்காய சருகை கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு குஷன் செஞ்சு இவங்களே தைச்சு அதுக்குள்ளே வெங்காய சருகை, நல்லா கவனிங்க, வெள்ளைப்பூண்டு சருகு இல்லை, வெங்காய சருகை ஃபுல்லாக உள்ள அமுத்தி குஷன் மாதிரி செஞ்சு தன் மகளுக்கு கொடுத்துருக்காங்க, டெய்லர் மகளுக்கு. அவங்க சேரில் போட்டு உட்கார்ந்தோடனே அவங்களுக்கு பைல்ஸ் குணமாயிருச்சு, தலைவலி குணமாயிருச்சு, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் குணமாயிருச்சுங்க. ஆக மொத்தம் அவங்களுக்கு ஒரு 10 நோய் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் 5 நோய் குணமாயிருச்சாமா, 50% வியாதி குணமாயிருச்சு. அதே வெங்காயத்தோல் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு தலையணை செஞ்சு தூங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம், உட்கார்றதுக்கு மட்டும்தான் வெங்காயத்தோலை பயன்படுத்தணும், தூங்குவதற்கு வெள்ளைப்பூண்டு தோலை தான் பயன்படுத்தணும். இது அவங்களுக்கு தெரியல. ஆரம்பத்தில் ஒரு ஆராய்ச்சி நடந்திருக்குதுங்க 7 வருஷமா. என்ன பண்ணியிருக்காங்க, வெங்காயத்தோலில் குஷன் செஞ்சுருக்காங்க, தலைகாணி செஞ்சுருக்கிறாங்க, இதில் உட்காந்துருக்காங்க, இதில் படுத்திருக்காங்க. ஆனால் உட்காரும் போது நல்லா இருந்திருக்குது, படுக்கும்போது நல்லா இல்லை. அப்புறம் யோசிச்சு, சரி இந்த வெங்காயத்தோலில் உருவாக்கின தலையணையில் படுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு வெள்ளைப்பூண்டு தோலில் தலையணையை செஞ்சு அதில் படுத்திருக்காங்க. படுத்த உடனே நல்லா தூங்கியிருக்காங்க. தலைவலி குணமாயிருச்சு, கழுத்து வலி குணமாயிருச்சு, டீப் sleep கிடைச்சிருக்கு. இப்படி பல வருடமாக தன் டெய்லர் மகளுக்காக, அக்காவுக்காக அம்மாவும் மகளும் சேர்ந்து ரிசர்ச் பண்ணி குணப்படுத்துறதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்கங்க. இது ஒரு எதேச்சியாக நடந்த ஒரு ஆராய்ச்சி. இதன் மூலியமாக நம்ம இத்தனை பேர்த்துக்கு பலன் கிடைக்குது. அப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பூண்டு, வெள்ளை பூண்டுடைய அந்த சருகை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, தலையணை செஞ்சு படுக்கிறதுக்கு, தலை வச்சு படுக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. பாருங்க, இது வந்து வெள்ளை பூண்டுல செஞ்ச தலையணை.
இது குஷன், உட்கார இருக்கை. இது வந்து வெங்காயத்தில் செஞ்சுருக்காங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உட்காருவதற்கு வெங்காய சருகு, படுத்து தூங்குவதற்கு தலை வைப்பதற்கு வெள்ளைப்பூண்டு சருகு. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி கடந்த 7 வருடமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிசர்ச் பண்ணி பயன்படுத்தி அனுபவத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இப்போ அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் 7 வருடமாக இந்த தலையணையை பயன்படுத்தி வருகிறார்கள். அதுக்கப்புறம் மற்றவங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கள்லாம் இந்த விஷயம் கேள்விப்பட்டோன்னே எல்லாத்துக்கும் ஃப்ரீ டைமில் அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து ஃப்ரீ டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு செஞ்சு இப்போ மற்றவங்களுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. இதுதான் இந்த வெள்ளைப்பூண்டு வெங்காய சருகு தலையணை உருவான கதை. எனவே முதலில் திருமதி முத்துலட்சுமி அவர்களுக்கும் அவர்களது அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். அருமையான பணி, அதை செஞ்சு எனக்கு சொல்லியிருக்கீங்க பார்த்தீங்களா? இது மூலியமாக பாருங்கள், நிறைய பேர் இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க இனிமேல் செஞ்சு ஆரோக்கியம் வாழ போகிறாங்கங்க. அருமையான சப்ஜெக்ட்டுங்க இது. எனக்கு அவங்க சொன்னதுக்காக அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தாருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நீங்களும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க. சரிங்க, அடுத்தது இப்போ இதை வந்து நம்ம எப்படி வந்து செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. செய்முறை விளக்கம். அதுக்கு முன்னால் இந்த வெள்ளைப்பூண்டு வெங்காய சருகு இருக்கு இல்லைங்களா, இது வந்து அவங்க எந்த யூடியூப்பையும் பார்க்கல, எந்த புக்கையும் படிக்கல, எந்த சித்த வைத்தியத்தையும் கேட்கலிங்க. இது சொந்தமாக யோசிச்சது. அதற்காக மீண்டும் ஒரு நன்றிகள். சரிங்க, இது எப்படி செய்யறதுன்னு முதல்ல பார்க்கலாங்க. இந்த வெங்காய சருகு வெள்ளைப்பூண்டு சருகு எங்கே கிடைக்கும்? நீங்கள் என்ன பண்ணணும், இன்னிலிருந்து தினமும் வீட்டில் சமையல் பண்ணும்போது மிச்சமாகுதில்ல, அதெல்லாம் நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும். ஒரு தலகாணிக்கு ரொம்ப நாள் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஒன்று, உங்கள் வீட்டு சமையல் ரூமில் கிடைக்கிற அந்த வெள்ளைப்பூண்டு வெங்காய சருகு சேமித்து வச்சு தலையணை செய்யுங்கள். இது ஒன்று. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் அண்ணாச்சிக்கிட்ட சொல்லி வைங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் வாங்குங்க. உங்கள் வீட்டிலேருந்து அருகில் இருக்கிற ஒரு 10 மளிகை கடையில் போய் வெங்காயம் பூண்டோட சருகு இருந்தால் எடுத்து வைங்கன்னு சொல்லி வாங்கலாம். இது ஒரு ஐடியா. இல்லைன்னா அருகில் ஹோல்சேல் கடை இருக்கு இல்லைங்களா, மொத்த வியாபாரம், வெங்காயம் வெள்ளை பூண்டு மொத்த வியாபாரம் செய்கிற குடோன், அந்த மாதிரி ஹோல்சேல் இடம் இருக்கு இல்லைங்களா, அங்கே போய் நீங்கள் கேட்கலாம். இல்லை கொஞ்சம் தேடினீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இந்த எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி எங்காவது இருக்கும். தேடி பார்த்து ஆக மொத்தம் வெள்ளைப்பூண்டு சருகு வெங்காய சருகு எங்கே கிடைக்குதோ தேடி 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 கண்டுபிடிச்சி எப்படியாவது குறைந்த விலையில் நிறைய கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்யுங்கள். சரிங்க, இப்போ இந்த சருகு வந்துருச்சு.
இதை எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, கோணிப்பை இருக்கு இல்லைங்களா, அந்த கோணிப்பையில் ஒரு பையில் கோணிப்பை இல்லைன்னா வந்து கட்டப்பை, சாக்கு இந்த மாதிரி இடத்துல போட்டு உள்ளே போட்டு என்ன பண்ணணும், வெயிலில் நல்லா காய வைக்கணுங்க. ஆமாங்க, அதில் வந்து உங்களுக்கு அந்த பச்சை வாசம் அடிக்கக்கூடாது, ரொம்ப கருகி காஞ்செல்லாம் போகக்கூடாதுங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு வெயிலில் காய வைக்க வேண்டும். நீங்கள் கோணிப்பை டேரெக்டாக வந்து வெயிலில் போட்டுறாதீங்க, கருகிரும், அப்புறம் யூஸ் பண்ண முடியாது, குத்தும். பாருங்கள், அந்த சாஃப்ட்னஸ் இருக்கணும். ரொம்ப கரிஞ்சு உங்களுக்கு வந்து சிப்ஸ் மாதிரிலாம் ஆயிடக்கூடாது, சரிங்களா? சாஃப்ட்னஸ் இருக்கணும். அதாவது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நீங்கள் வெயிலில் காய வைக்க வேண்டும். அடுத்து எடுத்து என்ன பண்ணணும், அதில் குப்பை இருக்கும், மண் இருக்கும், தூசு இருக்கும், கல் இருக்கும், இந்த முள் இருக்கும், ஏதாவது இருக்கும். இந்த மாதிரி மண், குப்பை, குச்சி, தூசு, கல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நீக்கணும். அது உங்கள் வேலை. கொஞ்சம் கையில் நீக்கணும், ஏதாவது பண்ணி நீக்கிட்டு இவ்வளோதாங்க. குஷன் வேணும்னா பாருங்கள், கட்டமாக உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ கட்டமாக துணியில் ஒரு குஷன் இருக்கை நீங்களாக தைக்கலாங்க. வீட்டில் டெய்லரிங் மிஷின் இருக்கு இல்லைங்களா, அதில் தைச்சு நீங்களே தைச்சிக்கலாம். இல்லை பக்கத்தில் இருக்கிற டெய்லர்கிட்ட கொடுத்து நீங்கள் தைச்சிக்கலாம். ஆமாங்க. இல்லைன்னா தலைகாணி பாருங்கள், இந்த மாதிரி தலைகாணி நீங்களே தைச்சிக்கலாம். துணி தைக்கிறீங்க, இவ்வளோதாங்க. செய்கிற முறை ரொம்ப ஈஸிங்க. உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ, கட்டமாக வேணுமா செவ்வகமாக வேணுமோ, நீங்கள் துணி தைச்சு அதுக்குள்ள இந்த வெங்காய சருகு, வெள்ளைப்பூண்டு சருகை நல்லா அழுத்தி மறுபடியும் தைச்சிடணும். அவ்வளோதாங்க, சிம்பிள். பஞ்சுக்கு பதுவாக வெள்ளைப்பூண்டு சருகை பயன்படுத்துகிறோம் தலை வச்சு தூங்குவதற்கு. வெங்காய சருகை பயன்படுத்துகிறோம் உட்கார்ந்து அமர்வதற்கு. அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க, இவ்வளோதான். இங்கே பாருங்க, அப்ராக்சிமேட்டாக ஒரு தலைகாணி, ஒரு தலையணையை தயாரிக்கிறதுக்கு ஏவரேஜாக வந்து 1.5 கிலோ தேவைப்படுங்க. ஆமாங்க, இது வந்து 1 கிலோ தான் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது பாரு, ரொம்ப தின்னாக இருக்குது. நீங்கள் செய்யும்போது என்ன பண்ணுங்கன்னா, தலைகாணி செய்யும் பொழுது ஒரு 1.5 கிலோ உள்ளே போட்டு நல்லா அழுத்துங்க. ஆமாங்க, நல்லா அழுத்துங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு அழுத்துற மாதிரி இருக்குங்க, படுக்க படுக்க அமுந்துட்டே வந்துடும். அதனால் நல்லா அழுத்தி சுமார் ஒரு தலையணை செய்வதற்கு 1.5 கிலோ தேவைப்படும். இல்லை 1.75 கிலோ, 2 கிலோ வரைக்கும் நீங்கள் நல்லா போட்டு அழுத்தி செய்யலாங்க. அடுத்தது குஷன் செய்கிறதா இருந்துச்சுன்னா அது உங்கள் அளவு பொறுத்து இருக்குதுங்க. உங்களுடைய காரில், பைக்கில், இல்லை உங்கள் லாரியில், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்க, டிரைவருங்க, டெய்லர்கள், உட்காந்து வேலை செய்கிறவங்க என்ன பண்ணலாம், அவங்களுடைய ஷீட்டுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய அந்த சேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவு பார்த்து கரெக்டாக என்ன பண்ணலாம், இந்த மாதிரி செய்யலாம். இது வந்து எவ்வளோ கிலோ அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அளவுக்கு தகுந்த மாதிரி மாறும். இதாங்க விஷயம், அவ்வளோதாங்க. பஞ்சுக்கு பதுவாக வெள்ளைப்பூண்டு தோல் இல்லைன்னா வந்து வெங்காயத்தோலை பயன்படுத்தி தலகாணி செய்கிறது, இவ்வளோதாங்க விஷயம், சிம்பிளுங்க. நான் எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கிறேன்னா, இது செய்யும் போது சில சந்தேகம் வரும் இல்லையா, அதை முதல்ல சொல்லிட்டா நீங்கள் கொஞ்சம் கிளியராக செஞ்சிருவீங்க இல்லையா, அதாங்க டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கேன். இப்போ தலகாணி ரெடி.
எப்படி பயன்படுத்துறது? சிம்பிள். தூங்கும்போது இந்த தலைகாணி வச்சு படுத்து தூங்குங்க, உட்காரும்போது வச்சு உட்காருங்க, அவ்வளோதான். சோஃபாவில், சேரில், சேரில், காரில், பைக்கில், பஸ்ஸில், எங்கே வேணாலும் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து உட்காடுறீங்களோ வீட்டில், ஆஃபீஸில் இதை பயன்படுத்தலாங்க. அவ்வளோதான் பயன்படுத்துறது, இவ்வளோதாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலாம், எக்ஸ்ட்ரா ஒரு கவர் போட்டுக்கலாம் அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து எக்ஸ்ட்ரா கவர் இல்லாத ஒரு தலைகாணி. நீங்கள் என்ன பண்ணலாம், எக்ஸ்ட்ரா ஒரு கவர் போட்டுக்கிட்டீங்கன்னா துவைச்சிக்கலாம். சிம்பிள். இங்கே பாருங்க, இப்போது சில முக்கியமான விஷயம்லாம் சொல்கிறேங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த துணி ரெக்ஸினாக இருக்கக்கூடாது. நைலானு, ரெக்ஸின்னு, இது துணி, நூல் துணியாக இருக்கணும். ஆமாங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த பவர் வரும். நீங்கள் ரெக்ஸினில் போட்டு இந்த சோஃபா செட்டெல்லாம் இப்போ செய்கிறாங்க பார்த்தீங்களா, ரெக்ஸினில் போட்டிங்கன்னா அந்த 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 ஸ்மெல் வெளியே வராதுங்க, பலன் இருக்காதுங்க. அதனால் சாதாரண துணியைத்தான் பயன்படுத்த வேண்டும். அடுத்தது, இது ஸ்மெல் அடிக்காதான்னு கேட்டால் ஸ்மெல் அடிக்காதுங்க. பாருங்கள், லைட்டாக லேசாக ஒரு வாசம் அடிக்குமே தவிர உங்களுக்கு அருவருப்பாக இருக்கிற அளவுக்கோ துர்நாற்றம் அப்படிலாம் அடிக்காதுங்க. அதுக்கு தான் நம்ம வெயிலில் காய வைக்கிறது. வாசம் அடிக்காது, துர்நாற்றம் அடிக்காது, லேசாக ஒரு வாசம் அடிக்கும், அவ்வளவுதான். அந்த வாசம் தான் உங்களுக்கு மருந்துங்க. எனவே இந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரிலாம் இருக்காது, லைட்டாக இருக்கும், அவ்வளவுதான். அடுத்தது, இந்த மாதிரி ஒரு தலையணை செஞ்சு பயன்படுத்தினா எத்தனை நாள் இது வந்து சக்தி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கவனிங்க, 3 முதல் 5 மாதத்துக்கு வரைக்கும் தான் இதிலிருந்து உங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும். ஒரு தலையணை செய்து விட்டால், இன்னைக்கு செஞ்சிட்டிங்கன்னா இதுலேருந்து வர வாசம் இருக்கு இல்லைங்களா, இது குறைந்தது 3 மாதம், அதிகபட்சம் 5 மாதம்தான். 5 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு சாதாரண தலையணையாக பயன்படுத்தலாமே தவிர மருத்துவ குணமுள்ள தலையணையாக இருக்காது. அப்போ ஒரு தலையணையுடைய எக்ஸ்பைரி டேட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, மேனுஃபேக்சர் அந்த தலையணை உருவான நாள்லேருந்து குறைஞ்சது 3 மாதம், அதிகபட்சம் 5 மாதங்க. 5 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் புது புது தலையணை மாற்றிக்கிட்டே இருக்கணும். 5 மாதத்துக்கு அப்புறமா இந்த தலையணையை நீங்கள் பயன்படுத்தலாம். சாதாரண வீட்டில் தலையணை, ஆனால் மருத்துவ குணம் குறைஞ்சிரும், புரிஞ்சுக்குங்க. ஒன்று, 5 மாதத்துக்கு அப்புறம் இந்த தலையணையை டிஸ்போஸ் பண்ணிடுங்க, தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா பயன்படுத்துங்க, ஆனால் மருத்துவ குணம் இருக்காது என்பதை புரிந்து கொண்டு இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும். முதல் 5 மாதம்தான் நல்லா டீப்பாக நல்லா ஸ்மெல் வருங்க, அவ்வளோதாங்க. நண்பர்களே, இதுதான் செய்முறை மற்றும் பயன்படுத்தும் முறை. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வெங்காயத்தோல் பயன்படுத்தினது குஷனுக்கு உட்கார்றதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். வெள்ளைப்பூண்டு தோலில் பயன்படுத்தினது தலைக்கு வைக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். டெய்லர், ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, அதாவது உட்கார்ந்துக்கிட்டே வேலை செய்கிறவங்க, டிரைவர், குறிப்பாக ஓட்டுநர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த குஷன் மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கும். பலாயிரம் ரூபாய் செலவு பண்ணி குணப்படுத்த வேண்டிய நோய்களை பல வருடமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உங்கள் அந்த பிரச்சனைகளை ஒரே ஒரு தலையணை உங்களுக்கு தீர்வு கொடுக்கிறது. அவ்வளோதாங்க. எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டால் உட்காரணும், படுக்கணும், அவ்வளோதாங்க. சாதாரண தலைகணி எப்படி பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி பயன்படுத்தணும், அவ்வளோதான். அடுத்தது இப்போ வந்து இந்த குஷனும் தலங்காணி மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்னா பெட்டு செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் செய்யலை. விரைவில் அது சம்பந்தமான விஷயங்கள் வரும் பொழுது அந்த பெட் உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. ஏன்னா பெட்டு நிறைய கிலோ பிடிக்கும். அவ்வளோ கிலோ போட்டு அது எப்படி செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். அடுத்தது என்னென்னா பெட்டு, படுக்கை. இந்த வெங்காயம், அதாவது வெள்ளை பூண்டு தோல் மூலியமாக படுக்கை தயாரிக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்து கழுத்து, ட்ராவல் நெக்கு பேக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ட்ராவல் நெக் pillow அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ராவல் பண்ணும்பொழுது பஸ்ஸில், ஃப்ளைட்டில் போகும்போது கழுத்தில் மாட்டியிருப்பாங்க. அது வந்து நம்ம வெங்காயத்தில் செய்யலாம், இல்லைன்னா வெள்ளை பூண்டில் செய்யலாம். அது அடுத்த ஆராய்ச்சியில் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் யோகா மேட், யோகா செய்யும் பொழுது இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு குல்ட்டு மாதிரி செஞ்சு அது மேலே உட்காந்து யோகா செய்கிற மாதிரி இப்படி மூன்று திட்டம் இருக்குது. படுக்கை, கழுத்து தலையணை, யோகா மேட், இப்படி மூன்று திட்டங்கள் ஃபியூச்சரில் இருக்குது. விரைவில் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும் பொழுது அந்த பொருட்களை நான் உங்களுக்கு வீடியோ மூலியமாக காண்பிக்கிறேன். அப்போது இது என்ன செய்யுங்கன்னா, முதல்ல இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்து நோட்ஸ் எடுங்க. புரிஞ்சுக்குங்க. நான் வந்து ஒரு வீடியோவையோ ஒரு இடத்துல ஒரு விஷயமோ பார்த்துட்டு அப்படியே சும்மா இருக்க மாட்டேங்க. ஒரு பேப்பரில் நோட் பண்ணுவாங்க. நோட் பண்ணி வீட்டில் புக்கு புக்காக வச்சுருப்பேன், நோட்டாக வச்சுருப்பேன். அதெல்லாம் ஃப்ரீ டைமில் உட்காந்து டைப் பண்ணி கூகுள் ட்ரைவில் ஏற்றி வச்சுருவேங்க. முக்கியமான நோட்ஸ் ஒவ்வொன்று இல்லை, இதெல்லாம் நோட் பண்ணனால தான் உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறேங்க. முதல்ல ஒரு தலங்காணி செய்யுங்க, அதுக்கப்புறம் பயன்படுத்துங்கள், யூஸ் பண்ணுங்க. மூணாவது, இதன் மூலியமாக அனுபவத்தை பெறுங்கள். ஆமாங்க, எனக்கு தூக்கமே வராதுங்க, இது யூஸ் பண்ண தூங்குறேங்க, ஆமாங்க பைல்ஸ் இருந்துங்க அப்படின்னு அனுபவத்தை பெறுங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நான் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, போகிறவங்க, வரவங்க, பக்கத்து வீடு, எதிர் வீடு, ஆஃபீஸு, எல்லாத்துக்கும் இந்த விஷயத்தை சொல்லுங்கள். பாவம் அவங்க குணமாவாங்களா இல்லையா? இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சவொடனே யூடியூப்பில் போட்டு எல்லாத்துக்கும் சொல்கிறேன் பார்த்தீங்களா? இப்போ நீங்களும் அதை செய்யணுமா இல்லையா? முதல்ல இந்த பொருளை எப்படி செய்கிறதுன்னு புரிஞ்சுக்கங்க, அப்புறம் செய்யுங்க, அப்புறம் பயன்படுத்துங்க, அப்புறம் அந்த அனுபவத்தை பெறுங்கள், பிறகு அனைவருக்கும் கற்றுக் கொடுங்கள், அதன் பிறகு நீங்களாக எக்ஸ்ட்ரா செய்து இதை வியாபாரம் செய்யுங்கள்.
4 பேர்த்துக்கு கொடுங்க. வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு இதெல்லாம் செஞ்சு வியாபாரம் பண்ணிங்கன்னா வருமானம் வருமா இல்லையா? சுயசாபு வருமானம். இதை அருகில் இருக்கிற ஆர்கானிக் ஷாப்புக்கெல்லாம் கொண்டு போய் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒன்று இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க வாங்கிக்குவாங்க. பாருங்க, இது ஒரு நல்ல விஷயம், எல்லோரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நாமளும் செய்கிறோம், பயன்படுத்துகிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம், சொல்லிக் கொடுக்குறோம், வியாபாரம் பண்ணுறோம். இப்படி எல்லா பொருளையும் ஒவ்வொன்றாக நாம் மாற்றிக்கொண்டிருக்கிறோம். செக்கு எண்ணெயை மாற்றியாச்சு, குளியல் பொடி, பல் பொடி ஒவ்வொன்றா மாற்றிட்டு வரோம், சோப் மாற்றியாச்சு. அடுத்தது நாம் இப்பொழுது தலையணையை மாற்றிக்கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ஒரு அருமையான விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த திண்டுக்கல் திருமதி முத்துலட்சுமி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அவர்களுடைய அம்மா தன் மகளுக்காக இதை ஆராய்ச்சி பண்ணாங்க பார்த்தீங்களா, அம்மா அவங்களுக்கு மனமார வாழ்த்துக்கள். மேலும் அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எனது சார்பாக, உங்கள் சார்பாக மனமார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல்லிலிருந்து நான் உங்கள் முத்துலட்சுமி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு தோல் தலையணை பற்றி தான்.
நண்பர்களே, இது போன்ற விஷயங்களை ஏதாவது இருந்துச்சுன்னா எப்படியாவது என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருங்க, நான் அதை உலக மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். இப்படி நாம் கடந்த 20 வருடமாக பல்வேறு விஷயங்களை, மறைக்கப்பட்ட விஷயங்களை தோண்டி எடுத்து வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எனவே நண்பர்களே, தொடர்ந்து healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனல் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் இணைந்திருங்க, அடிக்கடி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வாங்க. 30 விதமான வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் சுமார் 25-20 வகுப்புகள் விருப்பத்தொகை வகுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அனைத்திலும் கலந்து கொள்ளுங்கள். இந்த வெள்ளைப்பூண்டு வெங்காய சருகு தலையணை நீங்களே செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் செய்வதற்கு நேரம் இல்லை, இல்லைங்க எனக்கு நேரம் இல்லைங்க, இல்லை பொருள் கிடைக்கலைங்க, என்னால் முடியலைங்கன்னா அம்மி தற்சார்பு சந்தையில் இந்த தலையணையை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதற்கான ஏற்பாடு பண்ணுறேங்க. திருமதி முத்துலட்சுமி அவர்கள் மூலியமாக அவங்களை தயாரிக்க சொல்லி அம்மி தற்சார்பு சந்தையில் இதை கொடுக்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த தலையணை வேண்டும் என்றால் www.aammii.com அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக இந்த தலையணையை நீங்கள் வாங்கிக்கலாம்.
9500655548 இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு தொலைபேசியில் நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். அம்மி தற்சார்பு சந்தையில் வெள்ளைப்பூண்டு வெங்காய சருகு தலையணை கிடைக்கும். வாங்கி பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நாம் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.